கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
ஏ ஐசு, பார்த்து வாடி, ரோட்டில் வராமல் ஓரமாகவே வா. ம் சரிம்மா, நீ ரோட்டை பார்த்து போ. இந்த ரோட்டில் ஒரு நிமிஷம் பேசாமல் நடந்து போக முடியுதா? எப்படி போகிறாங்கன்னு பாரு. ஆமாக்கா, எவ்வளோ வேகமாக போகுதுன்னு பாருங்க இந்த வண்டியெல்லாம். நமக்கு சும்மாவே போர் அடிக்குது. இனி மார்க்கெட்டு கூட்டு போய் நம்ம அம்மா என்ன பண்ண போகிறாளோ. இது என்ன விலை, தக்காளி என்ன விலைன்னு கேட்டு கடைக்காரரையும் பைத்தியம் பிடிக்க வைக்க போறா. வசந்தி, இங்கேயே காயெல்லாம் வாங்கிட்டு போயிடுவோண்டி. ம் சரிக்கா. யோ கடைக்காரரே, இந்த முருங்கைக்காய் என்ன விலையா? அச்சோ, இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்னடி இப்படி உட்காந்துருக்க? இப்போதானே நீ விலை கேட்கவே ஆரம்பிச்சிருக்க. நீ எந்நேரம் காய் வாங்கி எந்நேரம் வீட்டுக்கு போக? அதே இங்கேயே உட்காந்துட்டேன். <laughs> இவள சந்தைக்கு வந்த பூசணிக்கா காய் விலை தான் கேக்குதையா. இவள இந்த கடைக்காரு செத்தாரையா. <laughs> சந்தைக்கு ரெண்டு பூசணிக்கா கூடைய தூக்கிட்டு தான் வந்திருக்கையா. இந்த காய் வாங்கத்தான் நேரம் பத்தாதையா, நம்ம இப்ப எஸ்கேப் ஆயிருவோமையா. ஆ வலிக்குதுமா. வாயை திறந்தா கொன்றுவேன் பார்த்துக்க உன்னை. உன்னோட பெரிய இம்சையா இருக்கு. நான் பாட்டு வீட்டில் தானே இருந்தேன். முத என்னை அடிக்கிறத விட்டுட்டு அந்த காய் விலையை கேட்டே போய் அதை வாங்க பாரு முத போ. ஏட்டி உனக்கு என்ன வாயி, வீட்டுக்கு வாடி, உன் தோலை உரிக்கிறேன். ஏக்கா வாங்கக்கா, நம்ம காயை பார்த்து வாங்குவோம், அவளை விடுங்க. இந்த மார்க்கெட்டு கூட்டு வந்து நம்மளை உட்கார வச்சுட்டாங்களே. என் சோக கதையை கேளு தாய் குளமே, என் தாய் குளமே. வாயை மூடுறி. சரி சரி. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. என்ன டி வசந்தி, இவள் முட்டை நேரம் ஆகுது, இன்னும் இவளை காணோம். எம்மா, சின்ன பொண்ணத்தை உன்னை மாதிரியா? அது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும். ஏட்டி இப்போ நீ வாயை மூடலை, வாயிலே ரெண்டு போடு போடுவேன் பார்த்துக்கோ. எக்கோ, அவ மாமியாகாரி இருந்தாலும் இருப்பா, அதனால வராம இருப்பாக்கா. வாங்க நம்ம போவோம், அவ பின்னாடி வந்துருவா. அதுவும் சரித்தேன், வாங்கடி போகலாம். ஏ சின்ன பொண்ணே. எக்கா நீங்கள் எவ்வளோ கூப்பிட்டாலும் வரமாட்டா, நடங்க போகலாம். <laughs> என்னடி சிரிப்பு? <laughs> இல்லைம்மா, கழுதைக்கு முதுகுல துணியை இப்படி வச்சு கட்டி விடுவாங்களே, அதை நினச்சி பார்த்தேன் சிரிச்சேன். இவளை ஆத்துக்குள்ள பிடிச்சி அப்படியே தள்ளி விட்டுறணும்டி வசந்தி. அப்புறம் என்னை ஆத்துக்குள்ள தள்ளி விட்டு நீ மட்டும் வீட்டில் சந்தோஷமா இருக்கலான்னு பார்க்குற. அப்பவும் பேயா வந்து உன்னைய டார்ச்சர் பண்ணுவேன். நீ செஞ்சாலும் செய்வ தாயே, வாய் மூடிட்டு பேசாம வா. ஐசு பார்த்து வாடி, தண்ணி நிறைய போகுது. அட போமா, நான் குளிக்க போறேன். விடு ஜூட்.
ஏமா நீ வாமா, நல்லா இருக்கு. ஆ சில்லுன்னு இருக்குடி தண்ணி.
இங்க பாரு, குளத்துல கிடக்குற தவளைக மாதிரி கிடக்குகளே.
ஏட்டி சின்ன பொண்ணு வாடி வாடி.
வந்துட்டா போச்சு.
ஏட்டி சின்ன பொண்ணு அத்தனை கத்து கத்தணும், எங்கிட்டி உன்னை காணோம்?
எங்க என் மாமியார் கறி வழியிலேயே உட்காந்துருக்கா. அவளை ஏமாத்திட்டு வர வேணாம். அப்புறம் நைட்டுக்கு சோறு போட மாட்டா.
ஆமா அப்படியே வந்துட்டாலும்
என் நாலு முடியை பிச்சு எரிஞ்சிருவேன்.
இவகிட்ட நம்ம மனுஷன் குளிக்க முடியுமா?
என் நாலு முடி துணியை நல்லா அடிச்சு துவ.
இவ்வளோதான் அடிச்சு நல்லா துவைக்கணும். ஆத்துக்குள்ள ஏலேலோ
அத்தி மரம் ஐலசா.
நல்லா அடிச்சு துவைக்க வேணும் ஏலேலோ ஐலசா.
நான் நாலு முடி உன் துணியை கொண்டா நல்லா அடிச்சு துவைச்சிருவோம்.
உன் புருஷனை கூப்பிட்றேன், நல்லா அடிச்சு துவை.
காமெடி பண்ணிட்டாங்களாமா. நீ வாய்ஸு
மீனை பிடிக்க வளைய போடு ஏலேலோ ஐலசா.
வலைக்கு பதிலாக துணியை போடு ஏலேலோ ஐலசா.
ஏட்டி பார்த்து அங்கிட்டு ஆழமா இருக்கு, போகாதடி ஐசு. ஆ சரி சரி. ஏட்டி சின்ன பொண்ணு நீ எதுவும் துணி எதுவும் அள்ளிட்டு வரலையா துவைக்க?
எதுக்கு, வீட்டில் ரெண்டு பேரும் சும்மா தானே இருக்காங்க, அவங்க துவைச்சுக்குவாங்க.
பார்த்தீங்களாக்கா இவளை?
நான் அப்படியே ஜாலியாக ஐஸ் கூட சேர்ந்து ஒரு குத்தாட்டம் போடலான்னு வந்தேன்.
ம் போடுவ போடுவேன், உன் கால் ரெண்டே உடச்சா போடுவேன்.
நீங்களாம் வயசானவங்க கரையிலேயே உட்காருங்க, பார்த்து தண்ணியில் வழுக்கி வழுக்கி விட்டுற போகுது. என் நாலு முடி உனக்கு தேன்.
இவளை என்ன பண்றதுனே தெரியலக்கா. பாவம் வசந்தி அத்தை.
அரைச்ச மாவையும் அரைக்க மாட்டா, துவைச்ச துணியவும் துவைக்க மாட்டா. இந்த நாலு முடி இவ துணியை தூக்கிட்டு வந்துட்டா.
ஆமா ஆமா இவதே வந்து பார்த்தா நெட்ட மரம்.